இஸ்ரேலுடனான உயர்ந்த பதற்றங்களுக்கு இடையே ஈரானின் உச்ச தலைவரின் ஆலோசகர் அணுத்திட்டம் குறித்த சர்வதேச கவலைகளை மீண்டும் தூண்டிவிட்டார். ஈரானின் சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் தாக்குதலை சமீபத்தில் நடத்தியது. இது ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே பதற்றத்தை அதிகரித்து மிகப்பெரிய அளவில் போர் சூழலை ஏற்படுத்தியது. ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் ஆலோசகர் கமல் கர்ராசி நாட்டின் அணுசக்தி திட்டங்கள் குறித்து குறிப்பாக இஸ்ரேலுடன் அதிகரித்து வரும் பதட்டங்களின் சூழலில் மீண்டும் கவலைகளை எழுப்பியுள்ளார். ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்க திட்டமிடவில்லை என்றாலும் நாட்டின் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதன் அணுசக்தி கொள்கையில் மாற்றம் செய்ய வேண்டியிருக்கும் என்று கர்ராசி எச்சரித்துள்ளார். அணு ஆயுதங்களை உருவாக்கும் முடிவு எங்களுடையது அல்ல என்று அவர் கூறினார். ஆனால் ஈரானின் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் எங்கள் இராணுவ கொள்கையை மாற்றுவதை தவிர வேறு வழியில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். கர்ராசியின் கருத்துக்கள் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கிடையில் நீண்ட காலமாக இருந்து வரும் பதட்டங்களை மீண்டும் தூண்டியுள்ளன. இஸ்ரேல் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கி தனக்கு அச்சுறுத்தலாக மாறக்கூடும் என்றும் அஞ்சப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.